Hello everyone, welcome to Shacollections. இந்த வீடியோவில் நாம் பார்க்குறது எல்லாமே சூப்பரான லினன் காட்டன் சாரீ, சில்வர் பார்டரில் நல்ல அழகான டிசைன்ஸில் சூப்பரான சாரீஸ். ஒரு 30 சாரீஸ் போல் இதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. 450 rupees free delivery பண்ணிகிட்ருக்கோம். All over Tamil Nadu, very fast delivery. So repeated orders இந்த சாரீஸில் நமக்கு வந்தபடியே இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், ஒரு ஒரு கலெக்ஷனும் யூனிக்காக இருக்கும். இதெல்லாம் காதி சில்க்கு, இதெல்லாம் வந்து லினன் சில்வர் சில்க், எல்லாமே இங்கிலீஷ் கலர் சார்ட்டில் அழகழகாக இருக்குது. சாரீஸ் வந்து ரொம்ப ரீசனபிள், 450 ஃப்ரீ டெலிவரியில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் போகிற டீச்சர்ஸ் ரெகுலர் வியர் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வியர், டெய்லி வியர் கூட நாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்ட் லுக் அண்ட் ஒரு நீட்டான ஜென்யூனான லுக் தரக்கூடிய சாரீஸ் எல்லாமே colour wise, design wise, look wise எல்லாமே வந்து அடித்தூள் சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ சாரீஸ் எல்லாமே பாருங்கள், வீடியோவோட எண்டு வரைக்கும் ஒரு ஒரு சாரியும் ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு கலரில் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான சாரீஸ், சில்வர் லினன் சாரீஸ். ரொம்ப நல்ல ஒரு லாங் லாஸ்டிங் உழைக்கக்கூடிய சாரீ, ரெகுலர் வியருக்கு ரொம்பவே சூட்டபிளான சாரீ, ஆஃபீஸ் வியர் ஸ்கூல் வியருக்கு ரொம்பவே சூட்டபிளான சாரீ. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு யூனிக்கான கலர் சார்ட்டில் அழகழகான சாரீஸாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் kalamkari khadi silk, khadi cotton saree ஒரு 4 சாரீ இருக்குது. நல்ல லுக்கு சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து 450 ஃப்ரீ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். இந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு, மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து வீடியோவுக்கு கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை ஷா ஃபேஷன்ஸ்னு சேவ் பண்ணிக்கோங்க. அதே நம்பரில் நம்ம சாரீஸ் கேட்லாக் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கேட்லாகும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் அவைலபிலிட்டியும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணுன்ற சாரீ கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எல்லாமே வந்து நம்ம பியூர் காட்டன், குவாலிட்டி காட்டன் தான் டீல் பண்ணுறது. ரொம்ப சில்கியான ஒரு மாதிரி ஸ்கின் ஃப்ரெண்ட்லி இல்லாத ஸ்டப்ஸ் எல்லாம் நம்ம டீல் பண்ணுறதே கிடையாது. ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக டெய்லி வியருக்கு, ஆஃபீஸ் வியருக்கு ஒரு ராயல் நல்ல ஒரு நீட் லுக் தரக்கூடிய சாரீஸ் தான் நம்ம வந்து டீல் பண்ணுறது எல்லாமே. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் வாட்ச் அவுட் பண்ணுங்கள். இந்த லினன் டைப் சாரீஸ் பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரில் கேட்லாக் அப்லோட் பண்ணிருக்கோம். அந்த கேட்லாக் பார்த்தா கூட அதில் different type of cotton sarees இருக்கும். மல்மல் இருக்கும், பட்டிக் இருக்கும், பியூர் காட்டன் இருக்கும், சுங்குடி காட்டன் இருக்கும், பாந்தினி சாரீஸ் இருக்கும், நைட் வியர்ஸ், சுடிதார்ஸ், டாப்ஸ் எல்லாமே இருக்கும். மெட்டீரியலும் இருக்கும், ரெடிமேட் ரெடி டு வியர் சுடிஸும் இருக்கும். ஆல் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கும். அதில் இருக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட்டு தான் பண்ணணும். எல்லாமே வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.